ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது normal delivery symptoms பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் போடுற அந்த லைக் தான் மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை எடுத்து செல்ல ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலான பெண்கள் வந்து சுகப்பிரசவம் ஆகணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம நார்மல் டெலிவரி ஆகணும்னா நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தயாராக இருக்கணும். நார்மல் டெலிவரி ஆகணும்னா ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை நீங்கள் அதுக்காக எடுத்துக்கணும். இப்போ பிரசவம் ஆவதற்கான அறிகுறிகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பெரும்பாலான நேரத்தில் நமக்கு சோர்வாக தான் இருக்கும். ஆனால் லாஸ்ட்டு ஒன்பதாம் மாதத்தில் சோர்வு இல்லாமல் கொஞ்சம் சுறுசுறுப்போடவும் மூச்சு விடுதல் சிரமம் இல்லாமலும் இருக்கும் போது நமக்கு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குழந்தை வந்து இடுப்பு பகுதிக்குள்ளே இறங்கும் போது இந்த மூச்சு விடுதல் சிரமம் வந்து நமக்கு கம்மியாகும். அதுபோல் இன்னொரு அறிகுறி என்னென்னா அடிக்கடி சிறுநீர் கழிப்பது. யூஸ்வலாகவே சிறுநீர் கழிப்பது இருக்கும். ஆனால் லாஸ்ட் மந்தில் உங்களுக்கு அடிக்கடி சிறுநீர் கழிக்கணும்னு உணர்வும், மலக்குடலில் ஏதோ ஒரு அழுத்தம் கொடுத்து மோஷன் வர்ற உணர்வும் இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா நார்மல் டெலிவரிக்கான அர்த்தம் தான். ஏன்னா குழந்தையோட தலைப்பகுதி வந்து நம்ம பெல்விக் ஜோனுக்கு அடியில் கர்ப்பப்பை வாயில் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறனாலையும் மலக்குடலில் அழுத்தத்தை ஏற்படுறதுனால இந்த மாதிரி சிம்டம் வரும். இது நார்மல் டெலிவரிக்கான சிம்டம். உங்கள் குழந்த அஞ்சாவது மாதத்தில் நிறைய அசைவுகளை பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஏழு அசைவுகள் இருக்கும். அது போக போக ஏழாவது மாதம், எட்டாவது மாதம், ஒன்பதாம் மாதம் போக போக குறை குறைவான அசைவுகளை உணரலாம். ஆனால் அசைவே இல்லாமல் இருக்க இருக்கிறது டேஞ்சரஸ். அது வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். ஆனால் அசைவு இருக்கும். ஏன்னா பெல்விக் ஜோனில் அவங்க போய் ஃபிக்ஸ் ஆகுறனால காலில் காலில் மட்டும்தான் அசைவு கொடுக்க முடியும். ஸோ லைட்டான அசைவு இருக்கும் போது உங்களுக்கு சுகப்பிரசவமாக வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து முதுகு வலி யூஸ்வலாகவே இருக்கும். ஆனால் ஒம்பது மாதம் நெருங்கும் போது நமக்கு வந்து பிரசவ வலி அப்படின்ற போது இது வந்து அதிகமாக இருக்கும். நம்ம பிறப்புறுப்பில் வந்து வலி ஏற்படும். பிரசவ வலி வரும்போது கர்ப்பப்பை வந்து சுருங்கி விரியும். ஆரம்பத்தில் வலி கம்மியாக இருந்து போக போக வந்து வலி அதிகமாக இருந்தும் விட்டு விட்டும் வலிச்சிச்சுன்னா இது பிரசவ வலி. இதுவே தொடர்ந்து வலிச்சிச்சுன்னா உங்களுக்கு அது வந்து பொய்யான வலி. விட்டு விட்டு வலிச்சிச்சுன்னா இது பிரசவ வலிக்குரிய அறிகுறி. அதுபோல் வெள்ளைப்படுதல் ஒரு பெரிய அறிகுறியாக இருக்கும். வெள்ளைப்படுதல் வந்து கெட்டியான வெள்ளைப்படுதலாக இருக்கும் பிரசவ வலி வரும்போது. உங்கள் கர்ப்பப்பை வாயில் வந்து குழந்தையோட தலை வந்து அழுத்தம் ஏற்படுத்துகிறனால அங்கே அங்கே யோனியிலேருந்து உங்களுக்கு வெள்ளைப்படுதல் வெளியேற்றம் ஏற்படும். இது சிலருக்கு வந்து ரத்தம் கலந்து கூட வரும். அடுத்து முக்கியமான அறிகுறி பனிக்குட உடைதல். பனிக்குட உடைதலில் மஞ்சள் நிறத்திலோ அது துர்நாற்றமோ வந்துச்சுன்னா தான் அது சிறுநீர். ஆனால் மற்றபடி வெ வெள்ளையாக கொஞ்சம் லைட்டாக சளி போல் வந்து நம்ம சிறுநீர் மணிக்கே கழிஞ்சிட்ருக்கோம். அப்படி கழிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா டாக்டரை பார்க்கணும்.
உங்கள் குழந்த வந்து இந்த அம்னியோட்டிக் திரவத்தில் தான் பாதுகாப்பாக இருப்பாங்க. இந்த அம்னியோட்டிக் திரவம் வெளியேற வெளியேற குழந்தைக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படும். ஸோ ஒரு ஒன் ஹவர் டு டூ ஹவர்ஸ்க்குள்ளே டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். இது நார்மல் கூடிய வலி வலியில் முக்கியமான பெயின் இது. பனிக்குடம் உடம் உடைந்தாவே டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிடணும்.
வயிற்றுல கான்ட்ராக்ஷன் ஏற்படும். எப்படின்னா அந்த வ வயிற்றுல வந்து ஒரு பிடிப்பு மாணிக்கு உருவாகி அப்புறம் விட்டுரும். அது மாதிரி பிடிப்பு மாணிக்கு உருவாகி விடும். இந்த மாணிக்கு விடும் போது நமக்கு விட்டு விட்டு வலி இருக்கும். இந்த விட்டு விட்டு வலி இருக்கும் போதே நம்ம டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். அது மாதிரிக்கு ப்ளீடிங் அதிகமாக போகுது அப்படின்றாலும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.